ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சிம்பிள் ரெசிபி ஒன்று தான் நான் உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா Custard Cookies தான். ஸோ அது சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு நான் இன்னொரு பவுல் ஒன்றில் பட்டர் எடுத்துக்கிறேன். பட்டர் டெம்பரேச்சர் வந்து ரூம் டெம்பரேச்சர் இருந்தாலும் போதும். ஸோ அதுக்கு நான் இப்போ பவுடர் சுகர் எடுத்துக்கிறேன். ஐசிங் சுகரும் ஆட் பண்ணிடலும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பவுடர் சுகரும் ஆட் பண்ணணும். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ளஃபி டெக்ஸ்டர் வரும் வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. சுகர் ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோ மேலும். எயிட் டேபிள் ஸ்பூன் சுகருக்கு ஒன் டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. ஸோ அதை போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி பவுடராக்கி எடுத்துக்கொண்டாலும் உங்களுக்கு வீட்லேயே ஐசிங் சுகர் ரெடி ஆகிடும். ஸோ அதை மாதிரி இதை உங்களுக்கு போட்டு செஞ்சுக்கலாம். ஸோ இதை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இது ரெசிபியில் பார்த்தீங்கன்னா சின்ன மிஸ்டேக் ஒன்று ஆகிக்குது. ஸோ அதையும் நான் உங்களுக்கு காட்டிக்கிறேன். பட் பர்ஃபெக்ட் அவுட்கம் சுற்றியும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ இதை மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், டெக்ஸ்சர் நல்லா க்ரீமியாக ஃப்ளஃபி ஆகிக்குது. ஸோ இதை மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொண்டு போகிறோம். நாங்கள் மற்ற இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணுவோம். இன்றைக்கி நான் வெறும் ஃபோர் இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் நான் இன்றைக்கி செஞ்சுக்கிறேன். ஸோ அதுக்கு நான் இப்போ ஃப்ளா ஆட் பண்ணிக்கொள்கிறேன். கோதுமை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதோடய அதுக்கு கஸ்டர்ட் பவுடரும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி Custard Cookies செய்கிற சுற்றியும் கஸ்டர்ட் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதனாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட மெஷர்மெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தந்திருப்பேன். அதே உங்களுக்கு செக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது நல்லாவே திக்கான டெக்ஸ்சரில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிடணும். ஸோ அதையும் நான் காட்டிக்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொண்டு வரோம். பாருங்கள், நான் ஒன் டீஸ்பூன் தண்ணி தான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு மிச்சம் நல்லாவே திக்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் ஆட் பண்ணிக்கணும். பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிஸ்னஸ்க்கும் ட்ரை பண்ணிடலும். ஓகே, இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லம்ஸ் எதுவுமே ஃபோ ஃபோம் ஆகாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதில் பெட்டர் வந்து இதை மாதிரி சாஃப்டாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு இதை மாதிரி வரலைன்னா எனக்கு கொஞ்சம் உங்களுக்கு இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நான் பைப்பிங் பேக்கில் ஷிஃப்ட் பண்ணி நான் இப்போ இதை வேண்டிய டிசைனில் பைப் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வச்சுக்கிற ட்ரேக்கு பார்ச்மெண்ட் பேப்பர்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி நல்லா நொசில் ஒன்று எடுத்து உங்களுக்கு அதில் போட்டு பைப் பண்ணிடணும். உங்களுக்கு இதை வந்து வேண்டிய நொசில் டிசைனில் உங்களுக்கு பைப் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி நான் இன்னும் குக்கீஸ் வீடியோஸ் போட்டிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா அதையும் செக் பண்ணிக்கணும்.
ஸோ இதை மாதிரி பைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு அவனை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்க வேணும். ஸோ இதை மாதிரி உங்களுக்கு வேண்டிய டிசைன் உங்களுக்கு பைப் பண்ணி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி மூணு டிசைன் காட்டிக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு செஞ்சுக்கவும் மேலும். இந்த குக்கீஸ் த அவுட்கம் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டர் எல்லாமே பர்ஃபெக்டாக வந்திக்குது. பட் மேலால் கொஞ்சம் ஹீட் ஓவர் ஆகிட்டுது. அதை தான் இன்றைக்கி இந்த குக்கீஸ்க்கு நடந்த மிஸ்டேக். ஸோ அது வந்து சன் வந்து ஹீட்டை கொஞ்சம் கூட்டிட்டாரு. ஸோ அதை நான் கவனிக்கல. அதோடைய குக்கீஸ்ட கலர் கொஞ்சம் மாறிட்டுது. ஸோ பட் பர்ஃபெக்ட் டெக்ஸ்டரோட நல்ல க்ரன்ச்சி டெக்ஸ்டர் கிடச்சிருந்துச்சு. உங்களுக்கும் இந்த ரெசிபியை பயப்படாமல் செஞ்சு பார்க்கணும், ட்ரை பண்ணி பார்க்கணும் உங்களுக்கு. Because இந்த அவுட்கம் வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சு. இந்த சின்ன மிஸ்டேக்கால் கொஞ்சம் ஃப்ளாப் ஆகிட்டுது. ஸோ உங்களுக்கு நான் இதை அப்லோட் பண்ண ரீசன் வந்து நல்ல அவுட்கம் மேக்கப் வைத்து நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பயப்படாமல் செஞ்சு பார்க்கணும். ஸோ இப்போ நான் சின்ன ஃப்ளவர் டிசைனும் பைப் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ இதை மாதிரியும் உங்களுக்கு ட்ரை பண்ணணும். அப்படி இல்லாட்டி இதை மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணியும் உங்களுக்கு செஞ்சுக்கணும். அண்ட் இதுக்கு டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்ஸ் ஆட் பண்ணலும். அப்படி இல்லைன்னா சாக்லேட் சிப் குக்கீஸ் அதை மாதிரி என்ன சரி ஆட் பண்ணலும் உங்களுக்கு. ஸோ அது பேக் பண்ணும்போது உங்களுக்கு ஆட் பண்ணி கொண்டாலும் லேசி. அப்படி இல்லைன்னா பேக் பண்ணிட்டு கூட உங்களுக்கு சாக்லேட் கோட்டிங் அதை மாதிரியும் உங்களுக்கு செஞ்சுக்கணும். ஸோ இதை இப்போ அப்படியே நான் ஆனில் வைக்கிறேன். இதை பைப் பண்ணும் போதுவே நான் ஃபைவ் மினிட்ஸுக்கு ஆனாக ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இதை ஆனில் வைக்கிறேன். ஒன் செவன்ட்டி டிகிரி செல்சியஸில் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த சன் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ்க்கு மாற்றிட்டாரு. ஸோ அதான் எப்படி ஸ்லைட்லி கலர் டிஃப்ரெண்ட் ஆகிக்குது. ஓகே, இப்போ இதை பாருங்கள், நல்ல பர்ஃபெக்ட் அவுட்கம் தான் வந்திக்குது. உங்களுக்கு டெக்ஸ்டர் எல்லாம் மிச்சமே நல்லா தான் வந்திக்குது. உங்களுக்கு பயப்படாமல் ட்ரை பண்ணேனும் பாருங்க. உங்களுக்கு டெக்ஸ்டர்லேருந்து பிடிச்சி நல்லா க்ரன்ச்சியாக தான் நிற்குது. டிசைனும் கூட ஹீட் கூட வச்சு சுற்றியும் டிசைன் கொஞ்சம் மெல்ட் ஆகிட்டுது. இதை பாருங்கள், எல்லாமே பர்ஃபெக்ட். பிடிச்சோடனே நல்லாவே உடஞ்சி வர அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் க்ரன்ச்சியாகவும் இருக்குது. கட்டாயம் ட்ரை பண்ண வேண்டிய ஒரு ரெசிபின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.